மாங்காட்டில் வாழ்பவளே காமாட்சி போற்றி. மகிமையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி போற்றி. பஞ்சாக்னி மத்தியிலே காமாட்சி போற்றி. பரமனுக்கு தவமிருந்த காமாட்சி போற்றி. காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி போற்றி. கல்யாண கோலம் பூண்டாய் காமாட்சி போற்றி. சங்கரரும் பூஜை செய்த காமாட்சி போற்றி. சக்கரத்தில் உறைந்திட்ட காமாட்சி போற்றி. அர்த்தமேரு அலங்கரிக்கும் காமாட்சி போற்றி. அண்டினோரை காக்கின்ற காமாட்சி போற்றி. காஞ்சி முனி சேவிக்கும் காமாட்சி போற்றி. கண் கண்ட தெய்வமம்மா காமாட்சி போற்றி. பஞ்சலோக வடிவினியே காமாட்சி போற்றி. பக்தர் துயர் தீர்த்திடுவாய் காமாட்சி போற்றி. ஆடிப்பூர தினத்தினிலே காமாட்சி போற்றி. ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் காமாட்சி போற்றி. பங்குனி நல் உத்திரத்தில் காமாட்சி போற்றி. பரமனை நீ மனங்கொண்டாய் காமாட்சி போற்றி. கரும்போடு காட்சி தரும் காமாட்சி போற்றி. கருணையுள்ள தெய்வம் நீயே காமாட்சி போற்றி. கிளியோடு காட்சி தரும் காமாட்சி போற்றி. கிருபை நீயும் செய்திடுவாய் காமாட்சி போற்றி. சாந்தமாக காட்சி தரும் காமாட்சி போற்றி. சந்தானம் தந்திடுவாய் காமாட்சி போற்றி. சூதவனம் கோவில் கொண்ட காமாட்சி போற்றி. சூதுகளை அகற்றிடுவாய் காமாட்சி போற்றி. இடப்புறத்தில் அமர்ந்திட்ட காமாட்சி போற்றி. இன்பமெல்லாம் தந்திடுவாய் காமாட்சி போற்றி. ஆறு வார பூஜையற்பாய் காமாட்சி போற்றி. ஆதி காமாட்சியும் நீயே காமாட்சி போற்றி. முதல் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. நம் குறைகள் அறிந்திடுவாள் காமாட்சி போற்றி. இரண்டாம் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. இன்னல்களை போக்கிடுவாள் காமாட்சி போற்றி. மூன்றாம் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. மூன்று வாரம் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. நான்காம் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. நலன்கள் பல தந்திடுவாள் காமாட்சி போற்றி. ஐந்தாம் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. ஐயங்களை போக்கிடுவாள் காமாட்சி போற்றி. ஆறாம் வார பூஜையிலே காமாட்சி போற்றி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி போற்றி. மாவடியில் வசித்தவளே காமாட்சி போற்றி. மனக்குறைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி போற்றி.
தாயாக காத்திடுவாள் காமாட்சி போற்றி. கற்பூரம் ஏற்றிடுவேன் காமாட்சி போற்றி. கலி தெய்வம் நீதானே காமாட்சி போற்றி. புஷ்பமாலை ஏற்றிடுவாள் காமாட்சி போற்றி. புண்ணியங்கள் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. காய்ச்சிட்ட பாலுடனே காமாட்சி போற்றி. கற்கண்டும் ஏற்றிடுவாள் காமாட்சி போற்றி. ஏலக்காய் தேனுடனே காமாட்சி போற்றி. ஏழைகளின் துயர் தீர்ப்பாய் காமாட்சி போற்றி. எலுமிச்சம்பழம் ஏற்பாள் காமாட்சி போற்றி. எம் குறைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி போற்றி. மாலையாக காட்சி தரும் காமாட்சி போற்றி. பாசமுடன் காத்திடுவாள் காமாட்சி போற்றி. மங்களமாய் காட்சி தரும் காமாட்சி போற்றி. மங்களமாய் வாழ வைப்பாள் காமாட்சி போற்றி. உத்தியோகம் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. உன்னடியே சரணமம்மா காமாட்சி போற்றி. அன்னை உனை வேண்டி நின்றேன் காமாட்சி போற்றி. ஆதரிப்பாய் என்னையும் நீ காமாட்சி போற்றி. மாங்கல்யம் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. மக்களையும் காத்திடுவாள் காமாட்சி போற்றி. மணாளனை தந்திடுவாள் காமாட்சி போற்றி. மழலைகளும் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. தூளிகளை ஏற்றிடுவாள் காமாட்சி போற்றி. துன்பங்களை துடைத்திடுவாள் காமாட்சி போற்றி. வெற்றிகளை தந்திடுவாள் காமாட்சி போற்றி. வேதனைகள் போக்கிடுவாள் காமாட்சி போற்றி. வேழமுகம் நாயகன் தாய் காமாட்சி போற்றி. வேல்முருகன் அன்னையும் நீ காமாட்சி போற்றி. குருநாதர் காட்டிட்ட காமாட்சி போற்றி. குவளையத்தோர் கொண்டாடும் காமாட்சி போற்றி. அகிலாண்ட நாயகியே காமாட்சி போற்றி. அன்பர் குறை தீர்த்திடுவாள் காமாட்சி போற்றி. ஆவின் பால் குடித்தவளே காமாட்சி போற்றி. ஆனந்தம் தந்திடுவாள் காமாட்சி போற்றி. சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன் காமாட்சி போற்றி. சீக்கிரமே அருள் தருவாய் காமாட்சி போற்றி. கெஞ்சுகிறேன் உன்னையம்மா காமாட்சி போற்றி. கீர்த்தியுடன் வாழ வைப்பாய் காமாட்சி போற்றி. கரம் கூப்பி வணங்குகிறேன் காமாட்சி போற்றி. வரமனைத்தும் தந்திடுவாய் காமாட்சி போற்றி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாள் காமாட்சி போற்றி. நீதிகளை தந்திடுவாள் காமாட்சி போற்றி. வறுமைகளை ஓட்டிடுவாள் காமாட்சி போற்றி. வாழ்வு தந்து காத்திடுவாள் காமாட்சி போற்றி.
அர்ச்சனைகள் ஏற்றிடுவாள் காமாட்சி போற்றி. அகத்தினிலே குடியிருப்பாள் காமாட்சி போற்றி. குழந்தை நானும் மனம் மகிழ காமாட்சி போற்றி. குமரனுடன் காட்சி தராய் காமாட்சி போற்றி. அன்னை தந்தை தெய்வம் நீயே காமாட்சி போற்றி. அருள் வடிவாம் குரு நீயே காமாட்சி போற்றி. மடிசாரில் காட்சி தரும் காமாட்சி போற்றி. மனவினைகள் தீர்த்திடுவாள் காமாட்சி போற்றி. கடும் தபசு புரிந்திட்ட காமாட்சி போற்றி. கவலைகளை களைந்திடுவாள் காமாட்சி போற்றி. காமகோடி ஈஸ்வரியே காமாட்சி போற்றி. காத்திருந்து வரமளிப்பாய் காமாட்சி போற்றி. காஞ்சி முனி வேண்டி நிற்கும் காமாட்சி போற்றி. காலமெல்லாம் காத்தருள்வாய் காமாட்சி போற்றி. என் தாய் காஞ்சி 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 காமாட்சி போற்றி.